நாட்டை காப்பாற்றும் விவசாயி ஏன் மின்சாரத்திற்காக காத்திருக்க வேண்டும்? கிஷன் அண்ணன், எப்படி இருக்கீங்க? பயிர்கள் எப்படி இருக்கு?
தண்ணி இல்லாம என்ன நடக்கும்? ஆனா உங்கள பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க பயிர்கள் வாடலையா?
இல்ல அண்ணே, தூர கம்பிகளிலிருந்து வர மின்சாரத்தை நான் நம்புறதில்ல. என் பண்ணையிலேயே நான் மின் நிலையம் போட்டாச்சு.
சொந்தமா மின்சாரம் உருவாக்குறீங்களா? அது எப்படி?
வாங்க, எல்லாத்தையும் சொல்றேன். இங்க பாருங்க, மின்சாரம் இல்லாம மோட்டார் ஓடுதுல்ல?
ஆமா, ஓடுது. ஆனா எப்படி ஓடுது?
எல்லாம் சூரியனோட அருள். ஜெய் சூரியதேவா.
புதிர் போடாதப்பா, தெளிவா என்னன்னு சொல்லு.
பாருங்க, நான் SSS கோல்டின் சோலார் சிஸ்டத்தை பொருத்திருக்கேன். அதனால என் மோட்டார் சூரிய ஒளியில தான் இயங்குது. டீசல் செலவில்ல, மின்சாரம் வந்து போறதுல எந்த தொந்தரவும் இல்ல. அதோட SSS gold solar system ரொம்ப வலுவானது, நம்பகமானது, அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. பல வருஷம் நீடிக்கும். மழையிலையும் குளிர்லயும் ஒவ்வொரு விவசாயியும் வயல்ல சோலார் பம்ப் போடணும். குறைந்த செலவு, அதிக லாபம். சூரிய சக்தியில் இயங்கும் மோட்டரினால் விவசாயிகள் தன்னம்பிக்கை அடைகிறார்கள். SSS gold solar system, ஒவ்வொரு விவசாயியின் புதிய துணை, ஒவ்வொரு விவசாயியின் உண்மையான சக்தி.